மோகிதா, ஸ்டாண்ட் அப். எழுந்துறீங்க, நில்லுங்க. நம்பர் சொல்லுங்க பாக்க. ஒன் டூ த்ரீ சவுண்டா.
Two, three, four, five, six, seven, eight, nine, ten.
Very good. எங்கள் மோகிதா எப்பயுமே அழுதா கூட நம்ம கேட்குற கேள்விக்கு சவுண்டாக பதில் சொல்லுவாங்க. அப்படி தானே தங்கம்? சரி தங்கம், சளி வந்தால் நம்ம எதில் துடைக்கணும்?
அது கிடைக்கும்.
ஏன் அதில் துடைக்கணும்? சரி, எப்படி துடைக்கணும்னு கற்றுக் கொடுங்க. அப்படிதான் துடைக்கணுமா சளி வந்தா?
ஆமா.
யார் சொல்லி கொடுத்தா இது?
மானிதம்மா.
மோகிதா அம்மா சொல்லி கொடுத்தாங்களா இப்படிதான் துடைக்கணும்னு? Very good. அழுவுறியா?
அருள.
அப்புறம் அழுவுற மாதிரி சவுண்ட் வருது. சிரிங்க பார்க்கலாம், எல்லாத்துக்கும் சிரிச்சிருங்க. மோகிதா, பாய் காமிங்க.
பை.
நாங்களாம் அழுதுகிட்டே சிரிப்போம், அப்படிதானே?
பை.
ஆ.